வழி எனக்கு மாறுபாடா இருக்குது பிலேயாமே, அதனாலதான் நான் உனக்கு எதிரியாக நான் வந்து நின்றேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ கழுதை நீ மூணு தரம் அடிச்ச, அந்த கழுதை மட்டும் அந்த இடத்துல வழி விட்டு இருந்துச்சுன்னா நான் ஒன்ன கொன்னு போட்டிருப்பேன்னு சொல்லி தேவதூதன் சொல்லுகிறார். இந்த நாட்கள்ல கர்த்தருடைய பிள்ளைகளை ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. எந்த ஊழியக்காரன் எந்த ஊழியக்காரி கர்த்தருடைய வார்த்தையை போதிக்கிறாங்க, எந்த இடத்துல நம்மளை பக்தி விருத்தி நம்மளை வந்து ரொம்ப பரிசுத்தமா எந்த வார்த்தை மாத்துது அப்படிங்கிறத நீங்க ஆராய்ஞ்சு பாருங்க. எப்பவுமே நீங்க ஆசீர்வாதத்தை தேடி போகாதீங்க. நான் திருப்பியும் சொல்றேன், உங்களுக்கு ஆசீர்வாதம் தேவையா? கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க. முதலாவது கீழ்ப்படிங்க. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்க. முதலாவது தேவனுடைய ஏசப்பாவை முதல்ல தேடுங்க. அவருக்காக அவர் எதை விரும்புறாரு? நான் ஒண்ணு கேட்கட்டா, கர்த்தர் இந்த பூமியில வந்து ரத்தம் சிந்தினார்ல, உங்களை ஆசீர்வதிக்கவா ரத்தம் சிந்தினாரு? கேக்குறேன். அவர் உடம்புல ஒரு சொட்டு ரத்தம் இல்லாதபடிக்கு சிந்தி கொடுத்தார். வாரினால் அவ்வளவு அடிபட்டாரு, காரி உமிழ்ந்து துப்பப்பட்டாரு.